வணக்கம் வியாபார நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா கொள்ளை லாபம் தரும் பூண்டு. ஏன் வந்து பூண்டு எப்படி சொல்கிறாங்கன்னா, எல்லாத்தையோட அதிகமாக அதாவது லாபம் தர்ற ஒரு பொருளில் பார்த்திங்கன்னா பூண்டு ஒன்று. ஸ்பைஸும் அதிகமாக லாபம் தரும். ஸ்பைஸும் லாபம் தந்தாலும் அது பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட் மூவிங் கிடையாது. ஃபாஸ்ட் மூவிங்னா பூண்டு தான். இது எப்படி எடுக்கிறோம், நம்ம தமிழ்நாட்டுக்கு எப்படி வந்து சேருது, எப்படி போய் எடுத்தால் நம்ம வந்து லாக் ஆக மாட்டோம், லாக் ஆகணும்னா ஏமாற மாட்டோம், எப்படியெல்லாம் பண்ண வேண்டியது இருக்குது, நாங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்றத டீட்டெயிலாக சொல்கிறேன். நம்ம தமிழ்நாட்டிலேருந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து இந்த மண்டிங்களை போய் அப்ரோச் பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் டேரெக்டாக போய் ஆகணும். அதுக்கு ஃப்ளைட்லேயும் போகலாம், ஆனால் ட்ரெயின் வந்து சீப்பு. உங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும் ட்ரெயினில் போனீங்கன்னா. அதே மாதிரி பார்த்திங்கன்னா டேரெக்டாக இந்த மண்டிங்களுக்கு போக முடியும்னா போக முடியாது. ஏன்னா மத்திய பிரதேசத்தில் உள்ளே இருக்குது இந்த மண்டிங்க. நீங்கள் 2 ட்ரெயினை பிடிச்சி போகலாம். ஆனால் வீக்லி ஒரு ட்ரெயின் இருக்குது. அந்த ட்ரெயினில் போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஹிந்திக்காரங்க ஃபுல்லாக இருப்பாங்க. நீங்கள் அவங்கள எதுவும் சொல்லவும் முடியாது. ஒரு சீட்டில் ஒரு 30 பேர் உட்காந்துருப்பாங்க. உங்களை ஓரமாக உட்காந்து வெளியே தள்ளிடுவாங்க. நீங்களும் ஜென்ரலில் போகிறத விட மோசமாக இருக்குன்னு நான் பார்த்துக்கிங்களா. அது எப்படி பண்ணால் தமிழ்நாட்டிலேருந்து டேரெக்டாக மும்பை போயிடணும். மும்பையிலேருந்து ரத்தலம், நம்ம எப்படி சென்னை வந்து மெயின் வந்து ஜங்ஷனோ அது மாதிரி ரத்தனமும் அங்கே ஜங்ஷன். ரத்தனத்துக்கு போயிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துக்கும் ட்ரெயின் இருக்குது. ஒரு 1 ஹவர் 1 ஹவர் கழிச்சு கழிச்சு நீங்கள் இந்த ஜவரா மண்டிக்கு போகிறதுக்கு அங்கேருந்து 1 ஹவர் கழிச்சு ஒரு ட்ரெயினில் ஏற வேண்டியதுதான். ஜாவரா மண்டியிலேருந்து ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா ஆட்டோவில் போனீங்கன்னா ஒரு 50 ரூபா கேட்பாங்க. 2 பேராக இருந்தாலும் சரி, 5 பேராக இருந்தாலும் சரி, ஒருத்தராக இருந்தாலும் 50 ரூபா தான். அங்கே போயிட்டு எப்படி எடுக்கணுன்னா, ஃபஸ்ட்டு வந்து விவசாயிங்க விவசாய பொருளை டிராக்டரில் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. இப்போ வர்றதெல்லாம் காய்ச்சல் சரக்கு, பச்சை சரக்கு கிடையாது. பிப்ரவரியில் வர்றது தான் பச்சை சரக்கு. ஜனவரி பிப்ரவரி பச்சையாக வரும் சரக்கு பூண்டு. இப்போ வர்றது ஃபுல்லாக வந்து காய்ச்சல். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா விலை போய்ட்டுருக்கு தமிழ்நாட்டில். கிலோவுக்கு 30 ரூபாய்க்கு மேலே லாபம் கிடைக்கும். நீங்கள் விற்றீங்கன்னா. கை மாற்றிங்கன்னா ஒரு 10 ரூபா கிடைக்கும். கிலோவுக்கு 10 ரூபா தான் விற்க முடியும். வெங்காயத்துலலாம் 1 ரூபா 2 ரூபா தான் விற்க முடியும். ஆனால் பூண்டில் தாராளமாக 10 ரூபா விற்கலாம். அது மாதிரி பூண்டு ஒரு நல்ல பிஸ்னஸ். இது எடுத்துகிட்டு வந்து அங்கே ஏலத்தில் எடுக்கணும். ஏலத்தில் எடுத்துன்னா மிஷினில் கொடுக்கணும். மிஷினில் கொடுத்தீங்கன்னா தனித்தனியாக தரம் பிரித்து கொடுத்துருவாங்க. சின்னது பெருசு, பல் உடஞ்சது, தனித்தனியாக பல் இருக்கிறது, அதுக்கப்புறம் ரொம்ப டேமேஜ் ஆனது இப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக பிரித்து கொடுத்துருவாங்க. நீங்கள் அங்கேருந்து மூட்டை போட்டு எடுத்துகிட்டு வந்துட வேண்டியதுதான்.
நம்ம தமிழ்நாட்டுக்கு எல்லா டிஸ்ட்ரிக்கும் ஒரு மெயின் டிஸ்ட்ரிக்டில் வந்து லோட் பாயிண்ட் இருக்கும். அதாவது பாட் லோடு கொடுப்பாங்க, ஜாயிண்ட் பண்ணி அங்கே அனுப்புவாங்க. அங்கே போய் நீங்கள் எடுத்துக்க வேண்டியது தான். உங்களுக்கு ஈஸியான ஒரு மெத்தட் தான் இது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நீங்கள் பூண்டு தொழில் பண்ணுறதுனால என்றைக்கும் நஷ்டம் வராது. மற்ற தொழிலாவது எதுனா கை கடிக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்க. பூண்டு தொழில் பார்த்த மட்டும் என்றைக்கும் யூஸ் பண்ணுற பொருள் ஒரு ஒரு ஏரியாவுக்கும் ரேட்டை வேரியேஷன் ஆகும். வட சைடு தமிழகத்தில் ரேட்டு கொஞ்சம் மீடியமாக இருக்கும். தென் சைடு தமிழகத்தில் ரேட் அதிகமாக இருக்கும். ஏன்னா அங்கே போகிறதுக்கு போக்குவரத்து வந்து கம்மி, அதனால் அதிகமாக இருக்கும். புதுசாக நான் தொழில் தொடங்க போகிறேன் அப்படின்னா பூண்டு தொழில் வந்து ரொம்ப சேஃபானது. யாராவது இதை பற்றி டீட்டெயில் தெரியணும், இல்லை நான் புதுசாக பூண்டு தொழில் தொடங்க போகிறேன், எனக்கு கொஞ்சம் கைட் பண்ணுங்கன்னா நாங்கள் கைட் பண்ணுறோம். கீழே இருக்க நமக்கு ஃபோன் பண்ணுங்கள். இதை பற்றிய டீட்டெயில் உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.